நம்ம சாய் பேசும்போது சொன்னாப்ல, இது வாரிசு குடும்பம் உண்மைதான். அதனால தான் திமுக இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அங்க பார், நாலா ஓட்சனுக்குது. ஒரு பக்கம் சசிகலா, ஒரு பக்கம் டிடிவி, ஒரு பக்கம் ஓபிஎஸ், ஒருத்தர் விடியா மூஞ்சி. இந்த இயக்கம் இருப்பதற்கு காரணம் திமுக என்பது எவனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதற்கு அடையாளம் இங்கே அமர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய எங்க சகோதரிங்க தான். ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களே, நமக்கு மட்டுமா கொடுத்தாங்க? அக்கா பிஜேபி காரனும் வாங்கணும், ஏடிஎம் காரனும் வாங்கணும், எல்லாருக்கும் தான் குத்தம். அதனாலதான் இந்த ஜனங்க நன்றியோட இன்னைக்கு வந்து இந்த கூட்டத்துல நம்முடைய முருகவேல் நடத்துற கூட்டம், உழைப்பாளி அவர், உழைப்பாளி. அந்த முருகவேல் நடத்துற கூட்டத்துல இவ்வளோ இது இது தெருமுனை கூட்டமா இது தம்பி, தெருமுனை கூட்டமா இது? ஒரு பொதுக்கூட்டத்தை காட்டில மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கூட்டத்தினுடைய தலைமை முருகவேல் அவர்களே, பகுதி கழகத்தினுடைய செயலாளர் என் அன்பு அண்ணன் சு சேகர் அவர்களே, அன்பிற்குரிய அண்ணன் மணிமாறன் அவர்களே, ஆனந்தம் அவர்களே, பாஸ்கரன் அவர்களே, மகேஸ்வரி முருகவேல் அவர்களே, வடிவேலன் அவர்களே, பாலாஜி அவர்களே.
அவரு அரசு கொறடா, அவர் அலுவலகம் பார்த்தீங்கன்னா வாசல்ல தான் இருக்கும். அப்ப அங்க யார் வந்தாலும் அந்த வழியா வந்து தான் போய் கார்ல ஏறணும். என்ன பண்ணாரு, நம்ம டெட் பாடி வந்தாரு. வந்து இந்த விடியா முடிஞ்சா ஆ பாட்டி வந்தது. பாட்டி வந்தது நேரம் என்ன பண்ணுச்சு, கார்ல ஏற போச்சு. கார்ல ஏற போன உடனே உள்ள பார்த்து
மகிழ்ச்சி அடைகிறேன். எங்க பாரதி என்ன எங்களை வளர்த்தார், ஆர் எஸ் பாரதி என்ன எங்களை வளர்த்தார். அந்த பிள்ளை இன்னைக்கு மேடையில இந்த தொகுதிக்கு பொறுப்பாளராக இருக்குதுன்றப்போ உண்மையிலே நான் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய உணர்வு. நல்ல குடும்பம், அந்த குடும்பம்னா குடும்பம், அப்படி ஒரு குடும்பம். இன்னொரு பிள்ளையும் இருக்குது, அந்த பிள்ளையும் பார்த்தீங்கன்னா டாக்டர், இன்னைக்கு இலவசமா மருத்துவம் பார்க்குது தம்பி.
அவரு அரசு கொறடா, அவர் அலுவலகம் பார்த்தீங்கன்னா வாசல்ல தான் இருக்கும். அப்ப அங்க யார் வந்தாலும் அந்த வழியா வந்து தான் போய் கார்ல ஏறணும். என்ன பண்ணாரு, நம்ம டெட் பாடி வந்தார். வந்து இந்த விடியா முடிஞ்சா ஆ பாட்டி வந்தது. பாட்டி வந்தது நேரம் என்ன பண்ணுச்சு, கார்ல ஏற போச்சு. கார்ல ஏற போன உடனே உள்ள பார்த்தீங்கன்னா படத்தை ஆரம்பிப்பார். நம்ம ஆளு ஓகே ஓகே ஒரு கல் ஒரு பக்கம் நான் மன்றத்துல பணியாற்றினேன் நாலு வருஷம் படம்.